வணக்கம், ஜவ்வைஇஜெட் ஃப்ரம் ஜவ்வாதுபட்டி புதூர் POWER WRITTER அப்படிங்கிற யூடியூப் சேனல் மூலமாக உங்களை மீண்டும் சந்திக்க ரொம்ப மற்றற்ற மகிழ்ச்சி. அத்தோட எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அழுத்த மறந்துடாதீங்க. அத்தோட எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். அதாவது மலையாளத்தில் ஒரு முன்னணி நடிகைஹனிரோஸ் அப்படின்னு அந்த நடிகைக்கு பெயர். இன்னைக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு சர்ச்சைக்குள்ள அவர் மாட்டவில்லை, அவருடைய உடலை குறிப்பிட்ட சில தொழிலதிபர்கள் சர்ச்சைகளாக்கி இன்னைக்கு இன்ஸ்டாகிராம்ல பதிவிட்டு அவருக்கு ஒரு மன உளைச்சலை, மன நிம்மதியின்மை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். பொதுவாக வந்து நடிகை அப்படின்னா உடல் அழகு, அப்புறம் பின்னாலதான் அவங்களுடைய நடிப்பழகு. பார்க்கறதுக்கு வந்து நம்ம ஊர் ரம்பா மாதிரி இருப்பார் ஹனிரோஸ், மலையாள நடிகை. அழகு எலைலோ அவர் இவளது ஸ்டைலா சந்தன வெயிலா இவள் மன்மத புயலா அடடா பூவில் மானாடா ஓ ஓ அழகுக்கு இவள் தான் தாய் நாடா. அந்த பாட்டு நடிச்சிருப்பாரு தெரியுங்களா? ரொம்ப அற்புதமான ஒரு நடிகை. சுந்தர்சி படம். அந்த படத்துல வந்து குறிப்பா அந்த பாட்டுல வந்து பின்னால வந்து ஃபேனை போட்டு விட்டுருவாங்க. சும்மா அப்படியே உள்பாவாடை அந்த இதெல்லாம் அப்படியே பறக்கும். அந்த அறிமுகமே வந்து பிரம்மாண்டமா இருக்கும் பார்க்கறதுக்கு. அது மாதிரிதான் தெரிகிறார் மலையாள நடிகை ஹனிரோஸும். இடுப்பழகு கொஞ்சம் பெருசா இருக்கு, இடை இடுப்பு கொஞ்சம் பெருசா இருக்கு. அதன் அடிப்படையில வந்து பின்பக்கத்திலிருந்து பார்க்கின்ற பொழுது அதை ரசிக்காமல் சில கோவை சில கேரள தொழிலதிபர்கள் வந்து என்னை வந்து அசிங்கமாக இன்ஸ்டாகிராமில் பதிவிடுகிறார்கள். உன்னுடைய பின்னழகு வந்து அப்படி இருக்கு, அசிங்கமாக இருக்கிறது. அதை பார்த்துட்டு பல என்னுடைய ரசிகர்கள் வந்து இதை நீங்கள் ஏற்றுக்கொள்கிறீர்களா என்று என்னை கேட்கிறார்கள். எனக்கு இதை விட ரொம்ப அவமானம் வேற எதுவும் கிடையாது. அதனால வந்து இனிமே வந்து இந்த குறிப்பிட்ட அந்த கேரள தொழிலதிபர் அதோட சேர்ந்து ஒரு 2 நபரை குறிப்பிடுறார். மொத்தம் 3 பேர் போல இருக்கு. இந்த 3 பேர்களும் இன்ஸ்டாகிராம்ல வந்து என்னை தவறாக, என்னுடைய அங்கங்களை, குறிப்பாக பின்னழகை தவறாக பதிவிடுகிறார்கள். இதை நான் ஏற்றுக்கொள்ள முடியாது. நான் வந்து அவ்வளோ பலவீனமானவெல்லாம் கிடையாது. இனி அடுத்து செஞ்சாங்க அப்படின்னா கட்டாயமா சட்டப்படி நான் நடவடிக்கை எடுப்பேன் சொல்லி போட்டு இன்னைக்கு இன்ஸ்டாகிராம்ல ஒரு பதிவு போட்டிருக்கார், பேட்டி கொடுத்துருக்கிறார்.
பொதுவாக நடிகை அப்படின்னா அங்க அசைவுகள், மற்றபடி அவர்களுடைய நடிப்புகள் எல்லோருமே ரசிக்கக்கூடியது, சினிமாவாகட்டும் நேரடியாகட்டும். அதுவும் வந்து இவர் வந்து அடிக்கடி கடை திறப்பு விழாவுக்கு வந்து இவர் கூப்பிடுவாங்க போல ஹனிரோஸா, கேரள நடிகை ஹனிரோஸ் திறப்பு விழாவுக்கு அடிக்கடி போகக்கூடிய சமயத்தில் அப்புறம் அங்கே ரசிகர்கள் வந்து செல்ஃபி எடுப்பாங்க, அப்புறம் ஹாய்ன்னு கை கொடுப்பாங்க, மற்றபடி வந்து ஒட்டி நின்று படம் எடுப்பாங்க. இதெல்லாம் நிறைய விஷயம் இருக்கு. அதன் அடிப்படையில் வந்து மிக பிரபல்யமான ஒரு நபர் போல இருக்கு ஹனிரோஸ். அப்புறம் அவருடைய படத்தை பார்க்கின்ற பொழுது அப்புறம் இந்த மாதிரி நடிகையோடு நாம் செல்ஃபி எடுத்து, இந்த மாதிரி நடிகையோடு நான் பக்கத்தில் நின்று படம் எடுத்தேன் அப்படின்னா அவங்களுக்கு கூட ஒரு பிரபலம் இருக்கு இல்லையா? அதன் அடிப்படையில் வந்து ஒரு பிரபலமான ஒரு நடிகை. இந்த இன்ஸ்டாகிராமினுடைய அந்த குறிப்பிட்ட கேரள தொழிலதிபர்களுடைய இன்ஸ்டாகிராம் பதிவை பார்த்து அந்த ரசிகர்கள்லாம் வந்து கேள்வி கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. என்ன மேடம் உங்களை இந்த மாதிரிலாம் அசிங்கமா பதிவிட்டிருக்காரு, அசிங்கமா பண்றாங்க, இதெல்லாம் நீங்க ஏத்துக்கிறீங்களா? இது வந்து இவருக்கு மிகப்பெரிய ஒரு கோபத்தை உண்டு பண்ணி இன்னைக்கு இது வந்து வெளியே வரல, அவங்க மீண்டும் மீண்டும் பதிவிட்டுக்கிட்டே இருந்தாங்கன்னா கட்டாயமா சட்டப்படியான நடவடிக்கை எடுப்பேன் ஆமா அப்படின்னு சொல்லி இன்னைக்கு வந்து ஒரு குறிப்பிட்ட ஒரு பதிவை போட்டிருக்காரு, பேட்டியும் கொடுத்திருக்காரு. ஆனா வந்து அந்த இதுல வந்து யார் அந்த கேரள தொழிலதிபர் பிளஸ் குறிப்பிட்ட 2 பேரையும் சொல்லியிருக்கிறார், அவங்களும் யார் அப்படிங்கிறத அவர் குறிப்பிடல. அதான் ஒன்றும் புரியல. ஒருவேளை மிகப்பெரிய பெரிய ஆளா, இவருக்கு வேண்டியவர்களா அல்ல வேண்டாதவர்களா? வேண்டாதவர்களா இருந்தா என்ன சட்டப்படி நடவடிக்கை எடுத்திருப்பார் ஹனிரோஸ். வேண்டியவர்களாக தான் இருக்க முடியும், குறிப்பாக நெருங்கியவர்களாக இருக்க முடியும். அதனாலதான் வந்து அவர் வந்து ஃபர்ஸ்ட் ஒரு வார்னிங் கொடுக்கிறார், பிறகு வந்து நான் சட்டப்படி நடவடிக்கை எடுப்பேன்னு சொல்லி கொடுக்குறார். இதுல இருந்து அவர் திருந்தவில்லை என்று சொன்னால் நான் போலீஸுக்கு போவேன். பொதுவா வந்து இந்த மாதிரி விஷயங்கள் வந்து ஒரு நடிகைக்கு நடப்பது என்பது சகஜமான விஷயம்தான். குறிப்பா அதுக்கு அவங்க இன்ஸ்டாகிராம்லாம் பதிவு போட்டு புகழலாம். உங்களுடைய இடையழகு அப்படி இருக்கிறது, முன்னழகு அப்படி இருக்கிறது, பின்னழகு அப்படி இருக்கிறது, கண்கள் இப்படி இருக்கின்றன, கால்கள் இப்படி இருக்கின்றன அப்படின்னு புகழலாம். பட் அசிங்கமா ஆபாசமாக பேசக்கூடிய அளவுக்கு ஒண்ணு கிடையாது. ஒரு பெண்ணினுடைய உடல் அழகு என்பது பாராட்டக்கூடிய விஷயம். எந்த அளவிலும் எந்த ஒரு பெண்ணாக இருக்கட்டுமே, அது நடிகையாக இருக்கட்டும், ஹனிரோஸாக இருக்கட்டும், நம்ம ஊரு ரம்பாவாக இருக்கட்டும், ஆமா திரிஷாவாக யாராக இருந்தாலுமே சரி, பாராட்டக்கூடிய அளவுக்கு பலவிதமான ஆமா விஷயங்கள் தான் இருக்கு. உடல் அழகை பொறுத்த வரைக்கும் பெண் என்பவள் இறைவனால் அழகாக படைக்கப்பட்டவள், முடிஞ்சு போச்சு. இது வந்து ஒரு ஆன்மீக ஒரு கருத்து. மற்றபடி வந்து இதன் அடிப்படையில வந்து நம்ம வந்து அவர்களை புகழ்வது அப்படிங்கிறது அவர்கள் ஏற்றுக்கொள்வார்கள். இகழக்கூடிய அளவுக்குலாம் அதுல ஒண்ணுமே கிடையாது. ஏன்னா ஒரு பெண்ணை எடுத்துக்கொண்டா எப்படியாவது ஏதோ ஒரு வகையில் அவள் அழகாகத்தான் தெரிவாள். நல்லா புரிஞ்சுக்கணும். இதை பலந்து பல ஆண்கள் உணர்வதில்லை. அடைச்சி இவர் ரொம்ப அழகில்லாமல் இருக்கிறாப்பா, you are ugly அப்படிம்பாங்க. கிடையாது. ஃபர்ஸ்ட் லுக்குல ஒரு பெண் வந்து அழகாக இருப்பாள், நல்லா புரிஞ்சுங்க. அப்புறம் ரொம்ப லாங் ஷாட்டை அடிக்கடி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, அவள்கிட்ட உள்ள அழகில்லாத ஒரு பொருள் வந்து கண்ணுக்கு தெரியும். இது வந்து ஒரு இயற்கையின் வெளிப்பாடு. நல்லா டெஸ்ட் பண்ணி பாருங்க. அதே மாதிரி வந்து ஒரு அழகில்லாத ஒரு அக்லி ஒரு பெண், ஒரு நடிகை, மற்ற சோர்ஸே இருப்பாங்க. ஐயா என்னடா இப்படி இருக்கிறா, அழகில்லாம இருக்கிறா, கருப்பா இருக்கிறா, சிகப்பா இருக்கிறா, மற்றபடி மூக்கு இப்படி இருக்கு, பல்லு இப்படி இருக்கு, காது இப்படி, எப்படியோ அழகு இல்லாமல் இருக்கிறான்னு வச்சுக்கலாம். அதை அவளை அடிக்கடி சந்திங்க. அடிக்கடி சந்திக்கக்கூடிய சமயத்துல டக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு தோரணையில வந்து டக்குன்னு அவன் அழகா தெரிவான். அதான் மனித உடல் அழகு, குறிப்பாக பெண் அழகு. அதனால வந்து பெண்களை பொறுத்த வரைக்கும் நல்லா புரிஞ்சு, பெண்களை பொறுத்த வரைக்கும் அழகுள்ளவள் அழகில்லாதவள் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. நம்முடைய கோணம் தான் முக்கியம். அதன் அடிப்படையில வந்து கேரள தொழிலதிபர் வந்து அந்த மாதிரி நடிகை ஹனிரோஸை வந்து என்ன ஆங்கிள் பார்த்தாரோ தெரியல, அசிங்கமாக வந்து தன்னுடைய பதிவை என்னை போட்டு ஆபாசமான முறையில் பதிவிட்டிருக்கிறார். அதுவும் குறிப்பாக பின்னழகை ஒரு உயர்த்தி பேசியிருந்தா கூட ஹனிரோஸ் விட்டிருப்பார் பொழுது. பொதுவா அதாவது ஆணை பொறுத்த வரைக்கும் சரி, பெண்ணை பொறுத்தவரை சரி, அழகு அப்படின்னா அது வந்து டோட்டலா அழகில் சிறந்தவர்கள் ஆண்களா இருக்கலாம் அப்படிங்கிற விவாதம் நடந்திருக்கு. அதுக்கு வந்து தீர்ப்பு வந்து ஆண்கள் அப்படின்னு தான் வந்திருக்கு. ஏன்னு கேட்டா பெண்களுக்கு வந்து முடிதான் அழகு. ஒரு பிரச்சனை வரக்கூடிய சமயத்துல முடியை எடுத்துட்டு இருவரையும் ஆண்களையும் பெண்கள், ஒரு ஆணையும் ஒரு பெண்ணையும் நிக்க வைக்கக்கூடிய சமயத்துல பாருங்களேன், ஆண் தான் அழகா இருப்பான், பெண் மிகவும் அசிங்கமாகத்தான் தெரிவான். ஆமா, அது வந்து நிரூபிக்கப்பட்ட ஒரு உண்மை. அதன் அடிப்படையில வந்து ஹனிரோஸ் பொறுத்த வரைக்கும் பின்னழகை வந்து இந்த கேரள தொழிலதிபர் வந்து இகழ்ந்திருக்கிறார் அப்படிங்கிறது என்னால ஏற்றுக்கொள்ள முடியாது. ஏன்னா புகழ்ந்திருந்தால் கூட ஹனிரோஸ் விட்டிருப்பார் போல இருக்கு, இகழ்ந்திருக்கிறார் அப்படின்னு ஏற்றுக்கொள்ள முடியாது. அதனால வந்து நான் சட்டப்படி இது பார்ப்பேன், இல்லைன்னா சட்டப்படி நடவடிக்கை எடுப்பேன் அப்படின்னு ஒரு பேட்டியும் கொடுத்துருக்கார். மற்றபடி இன்ஸ்டாகிராம்ல பதிவும் போட்டிருக்கார். இது வந்து பொதுவா வந்து இது பாலியல் சீண்டல்ல வரும். ஆமா, அதே சொல்லிட்டா பாலியல் சீண்டல் ஒரு 2-3 பேர் செஞ்சுட்டு இருக்கிறாங்க அப்படின்னு சொல்றாங்க. ரசிகர்களும் என்னை வந்து ஏற்றுக்கொள்கிறாய் அப்படின்னு டக்குன்னு கேட்கிறாங்க. அது நான் எவ்வாறு ஏற்றுக்கொள்ள முடியும்? பொதுவா அவர் மட்டும் கிடையாது, யாருமே ஏற்றுக்கொள்ள முடியாது.
அப்படிங்கிறதான் பகிரங்கமான உண்மை. ஆமா, பெண்களை பார்க்கும் சமயத்துல இகழாதீர்கள் யாராக இருந்தாலும். இந்த வீடியோ மூலம் நான் சொல்லிக் கொள்வது. ஆமா, ஏதோ ஒரு வகையில ஒரு பெண் வந்து ஏதோ ஒரு வகையில அழகாகத்தான் தெரிவார். ஆமா, அது வந்து நாம் பார்க்கக்கூடிய ஒரு பார்வையில் இருக்கு. அது ஆணாகட்டும் பெண்ணாகட்டும், ஒரு பெண்ணை ஒரு ஆண் பார்த்தாலும் சரி, ஒரு பெண்ணை ஒரு பெண் பார்த்தாலும் சரி, டக்குன்னு பார்த்தீங்கன்னு வைங்களேன், அவள்கிட்ட உள்ள ஒரு பிளஸ் தெரியாது, மைனஸ் தான் தெரியும். அப்ப போக போக பழக பழக அதை அடிக்கடி பார்க்கக்கூடிய சமயத்துல சுத்தமாக வந்து அவள்கிட்ட இருக்கக்கூடிய ஒரு அழகு நம்ம கண்ணுக்கு தெரியும். அதனால வந்து எடுத்தவும் பார்த்தவனும் ஒரு பெண்ணை வந்து நம்ம முடிவு பண்ணிவிட முடியாது, அவள் அழகானவளா அழகு இல்லாதவளா அப்படிங்கிறது. புரியுதுங்களா? அவளுடைய பின்னழகு முன்னழகு, மற்றபடி கை கால்கள் உதடு கண்கள் எது அழகாக இருக்கின்ற அப்படிங்கிறத டக்குன்னு ஒரு பார்வைக்கு சிக்காது. தொடர்ந்து பார்த்துக்கிட்டே இருந்தீங்கன்னா கட்டாயமா ஒரு பெண்ணை நீங்க பார்க்கவே மாட்டீங்க. அப்படி ஒரு சைக்காலஜி இருக்கு. ஆமா, பெண்ணை பார்க்க மாட்டீங்க, அட போடா இவ்வளவுதானா அப்படிங்கிற மாதிரி போயிடும். அதனால வந்து first sight is a best sight, next sight is அது வந்து ஒரு ரிசர்ச் பண்ற மாதிரி இருக்கும், டக்குன்னு தெரிஞ்சு போயிடும். செகண்ட் ஆர் தேர்டில் வந்து என்னங்கிறது தெரிஞ்சு போயிடும், அவள் அழகு உள்ளவளா அழகு இல்லாதவளா. அதனால வந்து பெண்களை பொறுத்த வரைக்கும் அழகானவர்கள், அதுல மாற்று கருத்தே கிடையாது. ஆமா, அதற்காக வந்து அவர்களை இகழ வேண்டாம். ஆமா, அது வந்து இன்ஸ்டாகிராம்ல போட்டு இகழ்வது வந்து கட்டாயமாக இது பாலியல் சீண்டல் வந்து சேரும். அப்புறம் அவங்க சட்டப்படி நடவடிக்கை எடுப்பாங்க, பிரச்சனை உருவாகும். அது நடிகை ஹனிரோஸாக இருக்கட்டும், ஆமா, ரோட்டில் நடந்து செல்லக்கூடிய ஒரு நார்மலான ஒரு பெண்ணாக இருக்கட்டும். பார்ப்போம் மீண்டும் அடுத்த வீடியோ. நன்றி.